வணக்கம், இது உங்கள் ஜீவா சினிமா. இந்த அனிமல் அப்படிங்கிற அந்த ஒரு ஹிந்தி படம் தமிழெல்லாம் வந்துச்சு. படு பயங்கரமான காட்சிகள் இருக்கும். படம் முழுக்க வன்முறை, ஆபாசம், இந்த மாதிரியான காட்சிகள் தான். சைகைகள் முதற்கொண்டு ஆபாசமாகவும் வக்கரமாகவும் வன்மமாகவும் இருக்கும். பெண்களை ரொம்ப கேவலப்படுத்தி வந்த படம். அது பெரிய அளவில் எதிர்ப்பு வந்திருக்கணும். ஆனால் என்னன்னு தெரியல, அந்த படத்துக்கு எதிர்ப்பு வரலை. பெண்கள் அமைப்புகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாத அளவுக்கு அந்த படம் வந்து ஒரு அந்த அளவுக்கு அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. சிறுவர்கள், குழந்தைகள், பெண்களை இவ்வளோ கேவலப்படுத்துகிற படம் அப்படிங்கிற அடிப்பில் இப்படி இந்த படத்தை எப்படி இங்கே குழந்தைகளோட பார்க்குறதுன்னு சொல்லலை. அந்த படத்தை எல்லாரும் கொண்டாடிக்கிட்டாங்க. படம் பயங்கர வசூல் அப்படின்னு. நல்லதோ கெட்டதோ ஒரு விஷயம் ஜெயிச்சிருச்சுன்னா அதை பற்றி பேசுவதற்கு இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குது. இது ரொம்ப தப்பான மனநிலை. தப்பானவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவன் தப்பானவன் சொல்லணும். ஒருவேளை நல்லவன் தோற்று போனாலும் நல்லவனை நம்ம கொண்டாடணும். ஏன்னா நம்ம அதுதான் ஒரு நல்ல சமூகத்துக்கான அறிகுறி. அந்த விதத்தில் இந்த அனிமல் படத்தில் வந்து ஒன்றுமே நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான திரைப்படங்கள் வந்து பிரம்மாண்ட பட்ஜெட்டில் எடுத்துட்டு பேன் இண்டியா கான்செப்ட்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயங்களை ரீல்ஸ் மூலமாக, ஷார்ட்ஸ் மூலமாக அதை விளம்பரப்படுத்துறது, மீண்டும் மீண்டும் அதை பேச வைப்பதில் அவங்க வெற்றி பெறாங்க. அந்த மார்க்கெட்டிங் தான் இந்த பேன் இண்டியா கான்செப்டில் இந்த பெரிய பெரிய பிரம்மாண்டங்கள் பணத்தை செலவழித்து எடுக்கின்ற படங்களை செய்கின்ற யுக்தி வந்து அதுதான். அந்த படம் எப்படி இருக்கோ இல்லையோ அந்த படத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா நீங்கள் ட்ரெண்டில் இல்லைன்னு அர்த்தம். என்னப்பா ட்ரெண்டில் இல்லை, நீ ஒரு 2K kids இல்லையா, நீ ஒரு டீனேஜ் பையன் இல்லையா, அனிமல் படத்தில் தெரியாது, ஏய் பாபி தியோல் இந்த இப்படி டான்ஸ் ஆடுவாரே, அந்த என்ட்ரி சாங், பாபி சாங், அந்த இது அந்த கொடூரமாக அதுக்கப்புறம் கொலை செய்வாரே தெரியாது, நியூடா 2-3 சீன் இருக்குமே தெரியாது. இந்த மாதிரி உங்களை வந்து இது தெரியலையா, இதை நீ ரசிக்கலையா, நீ ஒரு என்ன இந்த ட்ரெண்ட்லையா இல்லையாங்கிற மாதிரி உங்களை குற்ற உணர்ச்சி ஆக்குறது. அதாவது இயல்பாக இருக்கிற ஒரு மனிதனை குற்ற உணர்ச்சி ஆக்குவதுதான் இது மாதிரி பிரம்மாண்ட திரைப்படங்களுடைய வேலை. அந்த வகையில் திட்டமிட்டு அந்த படத்தில் இவர் நடக்கிறாரு, இவர் இந்த ட்ரெஸ் போட்டு வருவார், இப்படி கொலை செய்வார், இப்படி லிப்பு லாக் பண்ணி கிஸ் பண்ணுவார் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் ஒரு பேசுபொருள் ஆக்குவது தான் இந்த பேன் இண்டியா கான்செப்ட்லேயே மிகப்பெரிய கமர்ஷியல் டெக்னிக்காக இருக்குது. அந்த விதத்தில் இந்த மாதிரி படங்கள், இந்த அனிமல் மாதிரி படங்களில் பார்த்தீங்கன்னா அந்த படங்களில் வந்து அந்த படங்களில் வர பாட்டு, ஓப்பனிங் அதையெல்லாம் இதுவரை இல்லாத ஏதோ ஒரு பிரம்மாண்டம் வித்தியாசமாக செஞ்சுருக்காங்கிற மாதிரி திருப்பி திருப்பி பேசுறது. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே பல தமிழ் படங்களில், தெலுங்கு படங்களில் வந்த கதை தான். அப்பாவுக்காக பையன் இருக்கிறது, வன்முறையாக இருக்கிறது, கொலை செய்கிறது, அக்காவை தொட்டா அடித்து கொல்றது, தம்பி எங்கள் அக்காவை எவன்டா தொட்டது, இது எல்லாமே நம்ம ஒரு 30-40 ஆண்டு காலமாக தமிழ் சினிமாவில் விஜயகாந்த் படம், ரஜினிகாந்த் படம், அர்ஜுன் படம் நம்ம பார்த்து சலிச்சு போன படங்கள் தான். ஆக இந்த படங்களில் வந்து இப்போ இவங்க வந்து வித்தியாசமாக புது ட்ரெண்டில் காமிக்கிறோன்னு திருப்பி திருப்பி பேச வைக்கிறது. இதெல்லாம் இப்படி ஒரு ட்ரெண்டு வித்தியாசமாக எடுத்திருக்கான், கொலை செய்வதை, வில்லனை கொடூரமாக வதம் செய்வதை வந்து ஹீரோயிசமாக காண்பிப்பது, 1000 பேர் 1500 பேரை கொலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, மர்ம உறுப்புகளை மிதிக்கிறது, மர்ம உறுப்புகளை திறந்து காமிப்பது, ஆணும் பெண்ணும் நிர்வாணமாக இருக்கிறத காமிக்கிறத பிரம்மாண்டம் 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 காமிச்சு இவங்க பில்டப் கொடுத்து ஏற்றிடுறாங்க. இப்போ இந்த நிலையில் தான் ஒரு வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆகுது. என்னன்னா, கரகாட்டக்காரனில் ராமராஜன் வந்து அந்த கரகத்தை வச்சுட்டு ஆடுவாப்புல.
மாங்குயிலே பூங்குயிலே அப்படிங்கிற பாட்டு. அப்புறம் இன்னொரு பாட்டு மாரியம்மா மாரியம்மான்னு அந்த தீக்குழிக்குள்ளே இறங்குவாங்க, பூக்குழின்னு சொல்லுவாங்க. அது வந்து தீயை நிரப்பி வந்து தான் சுத்தமானவன் அப்படிங்க காதில் புனிதமானதுன்னு ராமராஜனும் கனகாவும் அதில் அப்படி வேப்பிலையை அடிச்சுக்கிட்டு பாடிட்டு வருவாங்க. மாறி எல்லாம் அந்த கரகத்தை வந்து கீழே இறக்காம ஆடணும், அந்த மாதிரி ஆடி இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கு, இந்த கலைஞர்கள் ஆடுற மாதிரி தலையில் கரகத்தை வச்சு ஆடுற மாதிரி. இந்த படம் 87 88லேயே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். கரகாட்டக்காரன் படம் வந்து இப்போ கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கிட்ட ஆச்சு. 35 ஆண்டுகளுக்கு முன்பு ராமராஜன் என்கின்ற ஒரு தமிழ் நடிகர் ரொம்ப சர்வசாதாரணமாக அந்த கரகத்தை வச்சுட்டு இப்படி இப்படி ஆட்டியிருப்பார். அந்த கரகத்தை வச்சு அப்படி டான்ஸ் ஆடுற மாதிரி கான்செப்ட். இப்போ 37 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஹிந்தி சினிமாவில் கிட்டத்தட்ட கரகத்துக்கு பதிலாக, அவ்வளோ பெரிய வெயிட்டான கரகத்துக்கு பதிலாக ஒயின் கிளாஸ் அப்படி வச்சுட்டு இப்படி ஆடிட்டு வர்றாங்க. அதை வந்து ஒவ்வொரு ஷார்ட்ஸ்லையும் போட்டு செம என்ட்ரி, வில்லன் என்ட்ரி மாசாக இருக்குது. இப்போ இதுவே மாசுனா 37 வருஷத்துக்கு முன்னாடி டூரிங் டாக்ஸ்லேயே ராமராஜன் வந்து கரகாட்டக்காரரில் கரகத்தை வச்சுக்கிட்டு மாங்குயிலே பூங்கிலே வந்தது என்ன மாதிரியான மாசு. அப்போல்லாம் இப்படி போட்டு காட்ட ரீல்ஸும் ஷார்ட்ஸும் இல்லை. கரகாட்டக்காரன்ல இப்படி கரகத்தை வச்சுக்கிட்டு ராமராஜன் வர்றாருன்னு எல்லாமே இயல்பான விஷயங்களா இருந்தது. ஒரு கதாநாயகன் நடப்பது, பேசுவது, கரகம் வச்சு ஆடுவது. ஏன்னா அந்த கதாபாத்திரம் கரகத்தை வைத்து ஆடுகின்ற கதாபாத்திரம். அதனால அதை ஒன்றும் பெருமையாக அவங்க பேசலை. படம் ஒரு வருஷத்துக்கு மேலே போச்சுங்கிறது வேற விஷயம். ஆனால் இப்போ உள்ள இளைஞர்களுக்கு ஏதோ ஒன்றுமே இல்லாமல் கிளாஸை வச்சுட்டு இப்படி இப்படி ஆடுறதையும் அதுக்கு ஒரு மியூசிக்கு பேக்ரவுண்டு, அது சிஜி எஃபெக்ட், டிடிஎஸ் சவுண்டில் அவங்க திருப்பி திருப்பி போட்டு காமிச்சோடனே செம்ம மாஸ், அந்த டான்ஸ் மூவ்மெண்ட் வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி மீண்டும் மீண்டும் புகழ்றாங்க. அதாவது இவர்களை விட அவர்கள் சிறந்தவர்கள், பயங்கரமாக நடிச்சிருக்கிறாங்க, அவங்கெல்லாம் டேலண்ட்னு மீண்டும் மீண்டும் இன்றைய இளைஞர்களை நம்ப வைக்கின்ற ஒரு வணிக யுக்தி தான் இதெல்லாம். அதைத்தான் போட்டு உடச்சிருக்காங்க. கரகாட்டக்காரன் வைக்கிறதையும் இங்கே பாபி தியோல் வைக்கிறதையும் ஒப்பிட்டு போட்டு, எப்பா இதெல்லாம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் பண்ணிட்டாங்களப்பா, இதுனா பெரிய இதுன்னு. 1977 78 நினைக்கிறேன், சத்யராஜ் அந்த படத்தில் தான் அறிமுகம். சட்டம் என் கையில்னு ஒரு திரைப்படம், சத்யராஜ் அந்த படத்தில் தான் முதல் திரைப்படம் அறிமுகம், சத்யராஜன் போடுவாங்க. கமலஹாசன் அவர்கள் 2 வேடத்தில் நடித்த படம். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. கமலஹாசன் ரொம்ப ஒல்லியாக இருப்பார். அப்போ அவருக்கெல்லாம் 30 வயசு கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப இளமையாக இருப்பார், மீசையே கொஞ்சம் மெலிசாக இருக்கும். அப்பயே ரொம்ப நல்ல டான்ஸர் அவர். அந்த படத்தில் ஒரு பாட்டு உண்டு, சொர்க்கம் மதுவிலே அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு, பயங்கர ஃபேமஸான பாட்டு. அதையும் கொஞ்சம் டான்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆபாசமாக தான் இருக்கும். கமல் அப்பயே ஒரு ஃபாரினர் மாதிரி எல்லாம் இது பண்ணி ஆடுவார். அந்த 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 காலத்து பழைய காலத்து பேண்ட்டை போட்டுக்கிட்டு இப்படி மது கோப்பை இப்படி வச்சுக்கிட்டு சொர்க்கம் மதுவிலே அப்படின்னு ஒரு டான்ஸ்.
மனத்தீயை அணைக்கிறேன்.
அதுக்கப்புறம் நிறைய பேர் தமிழ் படத்தில் அதே மாதிரி டான்ஸை இமிடேட் பண்ணிலாம் ஆடி காமிச்சாங்க. ஸோ இதெல்லாம் கிட்டத்தட்ட 45 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ் சினிமாவில் கமலஹாசன் பண்ணிட்டாரு, அதுக்கப்புறம் ராமராஜன் பண்ணிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாதிரியே நிறைய பேர் இமிடேட் பண்ணி நிறைய பேர் பண்ணிட்டாங்க. அப்போ ஒன்றுமே இல்லாத விஷயத்தை இவங்க திருப்பி திருப்பி இவங்க போட்டு இமிடேட் பண்ணுறாங்க. இப்போ எனக்கே அந்த பாட்டு அந்த இது வந்தப்போ டக்குன்னு ராமராஜனும் கமலஹாசனும் எனக்கு நினைவுக்கு வரல. இதெல்லாம் தமிழ் சினிமாவில் ஏற்கனவே பண்ணிட்டாங்களே, தமிழ் சினிமாவில் ஏற்கனவே இதெல்லாம் வந்துருச்சே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட்லாம் நமக்கு வரலை. ஆனால் இப்போ ஏதோ புதுசாக வட இந்திய படத்தில் ஒருத்தர் மதுக்கிண்ணத்தை அப்படின்னு இப்படி வச்சுக்கிட்டு ஆடின உடனே அது பெரிய விஷயம் மாதிரி பார்க்குறோம். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அது கரகாட்டம் தான். தலையில் கரகத்தை வச்சுட்டு அது கீழே விழாத பேலன்ஸ் பண்ணி ஆடுறது தான் கரகாட்டம்.
சின்ன கிளாஸை வச்சுட்டு அவர் ஆடுறதுக்கு அவ்வளோ பெரிய மியூசிக்கை போட்டு பில்டப் கொடுக்குறீங்களே, அதெல்லாம் 37 வருஷத்துக்கு முன்னாடியே ராமராஜன் அவ்வளோ பெரிய கரகத்தை தலையில் வச்சுட்டு ஆடிட்டாரே. இந்த மது கிளாஸை இப்படி நெத்தியில் வச்சுக்கிட்டே கீழே விழாத மாதிரி கமலஹாசன் ஆடிட்டாரு சொர்க்கம் மதுவிலே அப்படிங்கிற பாட்டில். ஸோ மது கிண்ணத்தை வைத்து ஆடுவது தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. அதெல்லாம் வசந்த மாளிகையிலே பார்த்துட்டோங்கிற மாதிரி சிவாஜி கணேசன் அதெல்லாம் மது கிண்ணத்தை எவ்வளோ ஸ்டைலாக பிடிக்க முடியுமோ அவ்வளோ ஸ்டைலாக பிடிச்சி, எவ்வளோ ஸ்டைலாக லுக் விட முடியுமோ அவ்வளோ ஸ்டைலாக லுக் விட்டு என்னென்னமோ பண்ணிட்டார் சிவாஜி கணேசன். அதுக்கப்புறம் கமலஹாசன் பண்ணிட்டார். ஆக மது கிண்ணத்தை வைத்து ஆடுவதும் புதுசு கிடையாது, மது கிண்ணத்தை தலையில் வைத்து ஆடுவதும் புதுசு கிடையாது. அதுக்கு மேலே பெரிய வைட்டால் கரகத்தையே வச்சு ஆடிட்டோம். கரகாட்டக்காரன் படம்லாம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம், புரியுதுங்களா? ஆனால் அந்த படத்துக்கு இந்த மாதிரி மார்க்கெட் பண்ணல. ராமராஜன் கரகம் வச்சிருக்காராம் அப்படின்னு கரகத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி கரகத்தை வைத்து ஆடியது எப்படி இப்படிலாம் பண்ணல. அது இயல்பான ஒரு லவ் ஸ்டோரி, காமெடியாக இருக்கும், சென்டிமெண்ட் இருக்கும், பாட்டு அருமையாக இருக்கும். இளையராஜா, கவுண்டமணி செந்தில் ஜோக்குன்னு படம் வந்து வேற லெவலுக்கு ஓடுச்சு. ஒரு சாதாரண கிராமத்துக்கு கதை மாதிரி இருக்கும், ஒரு ரெண்டு குடும்பத்துக்கான சண்டைங்கிற மாதிரி இருக்கும். அது பாட்டுக்கு படம் ஆரம்பித்து அது ஓடுச்சு. எதுக்கு ஓடுச்சு எப்படின்னே தெரியாது. ராமராஜன் அந்த படம் தந்த வெற்றியில் ஒரு தேட்டரே வாங்கிட்டார். நாட்டியான ஒரு தேட்டர் மதுரையில் வாங்கிட்டார். அந்த அளவுக்கான ஓடுச்சு. ஸோ மக்கள் மத்தியில் தங்களை திட்டமிட்டு போய் மார்க்கெட் பண்ணி தங்களை விற்று கொள்ளாமல் இயல்பாக தாங்கள் நடித்ததை மக்கள் திரும்ப திரும்ப பார்த்து வெற்றி பெற்றது அந்த ஒரு காலகட்டம். 80கள், 90கள், 2000கள் வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு படம் நல்லா இருக்குன்னா அவனுக்கு மார்க்கெட் பண்ணுறது ரசிகர்கள் தான் மார்க்கெட்டிங் பேசர். இன்னைக்கு படம் நல்லா இருக்கோ இல்லையோ, படம் வருவதற்கு முன்பும் படம் வந்ததுக்கு பிறகும் சின்ன சின்ன காட்சிகளை துண்டு துண்டை கட் பண்ணி ஒன்றுமே இல்லாத விஷயத்தை கூட பெரிய விஷயம் மாதிரி அதுக்கு பிஜிஎம் போட்டு நடக்க வச்சு அப்படி இப்படி வில்லன் என்ட்ரி இப்படி, ஹீரோ என்ட்ரி இப்படி, ரெண்டாவது ஹீரோயின் என்ட்ரி இப்படி, இதில் இப்படி ஒரு சீன் இருக்குது, அப்படி ஒரு சீன் இருக்குன்னு திருப்பி திருப்பி பேச வச்சு பார்க்குற இளைஞர்கள் மத்தியில் இந்த படத்தை நம்ம பார்த்தே ஆகணும் போல, ட்ரெண்டில் இருக்கு போல அப்படின்னு திருப்பி திருப்பி அதை பேச வச்சு மார்க்கெட் பண்ணுற டெக்னிக் தான் இந்த மாதிரி படங்கள் தான். ஏன்னா அனிமல் அப்படிங்கிற படம் வந்து கண்டிப்பாக ஒரு இப்போ அன்னபூர்ணிங்கிற ஒரு படம் தடை செஞ்சுருக்காங்க. ஆனால் அனிமல் படம் வந்து உண்மையிலேயே தடை செய்யப்பட வேண்டிய படம். பெண்களை இழிவுபடுத்துவது அவ்வளோ மோசமாக இருக்குது, வன்முறை காட்சி, எந்தவித சமூக விழுமியமும் அறமும் இல்லாமல் எடுக்கப்பட்ட ஒரு மட்டமான படம். ஆனால் அந்த படத்தை இப்படி துண்டு துண்டு காட்சிகளாக ரீல்ஸு ஷார்ட்ஸுன்னு போட்டு விளம்பரப்படுத்தி, நான் அதை ஏன் சொல்ல வரேன்னா, தப்பான விஷயத்தை கூட விளம்பரப்படுத்தினா அந்த மக்கள் நம்புகிறாங்க. தப்பான படத்தையும் ஒரு வன்முறையான படத்தை கூட திருப்பி திருப்பி விளம்பரம் பண்ணால் மக்கள் நம்புகிறாங்க அப்படிங்கிற உண்மையை நம்ம இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி இவங்க விளம்பரப்படுத்துகிற விஷயம்லாம் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, ராமராஜன் அசால்ட்டாக பண்ணிட்டாரு, கமலஹாசன் எப்பயோ பண்ணிட்டாரு அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது விளம்பர வியூகம், எதுவுமே உண்மை கிடையாது, எதுவுமே உண்மை கிடையாது. உண்மைங்கிறது நம்ம நேரில் போய் பார்த்து ரசிக்கிறது தான். அதற்கு முன்னாடி நம்மளை வர வைக்கிறதுக்கு இவங்க பண்ணுகின்ற விளம்பரங்கள் எவ்வளோ போலித்தனமானவை, பொய்யானவை என்பதை நம்ம அந்த கரகாட்டக்காரன், சட்டம் என் கையில் படங்களை ஒப்பிட்டு பார்த்தாலே தெரியும். இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான சினிமா செய்திகள், நேர்காணல்கள், உரையாடல்கள் போன்ற பல்வேறு விஷயங்கள் உங்களை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை பாருங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.